Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான குலாப் ஜாமுன் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வச்சு எப்படி பர்ஃபெக்டாக பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு குலாப் ஜாமுன் ஃபேவரட் ஸ்வீட்டு, எனக்கு கூட தான். என்னதான் நம்ம இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வச்சு குலாப் ஜாமுன் செய்ய போகிறோம் அப்படின்னாலுமே ஒரு சில பேருக்கு காமனாக வர பிரச்சனை என்ன, குலாப் ஜாமுன் உடஞ்சி வருது, வெடிப்பு வெடிப்பாக இருக்குது, அப்படி இல்லையா சுகர் சிரப் சரியாக உறிஞ்சாமல் கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக சிம்பிள் ட்ரிக்ஸோட எப்படி செய்யலான்னு செஞ்சு காட்டியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு இன்ஸ்டன்ட் மிக்ஸ் பவுடர் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்வஸ்திக் மிக்ஸ் வச்சு தான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் இதே பிராண்ட் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலுமே எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த பவுடரோட கொஞ்சம் பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. பாலுக்கு பதிலாக நீங்கள் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணாமல் ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறதால ரிச் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ இதை ஒரு ஓரமாக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் செட் ஆகட்டும். அடுத்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு கப் சுகர் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் குங்குமப்பூவும் ஃப்ளேவருக்காக ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சர்க்கரை நல்லா கரைய ஆரம்பிச்சிட்டு இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சு செவன் டு எயிட் மினிட்ஸ் கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா நொர நொறையாக ஃபார்ம் ஆகி வருது பார்த்தீங்களா? இதுக்கு வந்து ஒரு கம்பி பதம் அதெல்லாம் தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்தா கையில் நல்லா பிசு பிசுன்னு ஒட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம சுகர் சிரப் ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த மாவை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, மாவு நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் மாவை எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்ட ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து உருட்ட ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு விரிசல் இல்லாமல் வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷர் கம்மி பண்ணி சாஃப்டாக உருட்ட ஆரம்பிக்கணும். அப்போ தான் கரெக்டாக நமக்கு ரொம்ப அழுத்தமாக இல்லாமல் குலாப் ஜாமுனும் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் நல்லா உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லா உருண்டைகளையும் ரெடி ஆக்கிட்டு இப்போ இது எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம்.
அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சூட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்க்குறப்போ மெதுவாக மேலே எலும்பி வருது பார்த்தீங்களா? இதுதான் ஆயிலோட கரெக்டான ஹீட்டு. இப்போது இது ரெண்டு பக்கமும் பெரட்டி பெரட்டி பொரிச்சுக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, ஏன்னா கலர் சீக்கிரமாக வந்துடும், உள்ளே வெந்திருக்காது. அதனால் எண்ணெய் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே பெரட்டி பெரட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பொரிச்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ எல்லா உருண்டையும் பொரிச்சு எடுத்தாச்சு. கடைசியாக இதை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது minimum three to four hours அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான குலாப் ஜாமுன் ரெடி ஆகிட்டு இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே பிடிச்சது தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.